காட்டுறாங்க. நம்ம காமி என்ன பண்றாரு, பிக்கலோ இன்னும் கொஞ்ச நேரம், பிக்கலோ இன்னும் கொஞ்ச நேரம் நீ சாகாம உன் உயிரை புடிச்சுக்கிட்டு, ஏன்னா ஒருவேளை இந்த டைம்ல நீ செத்துட்டீன்னா நானும் செத்துருவேன், நம்மளோட மொத்த பிளானும் கொலாப்ஸ் ஆயிடும், டிராகன் பால்லாம் அழிஞ்சுங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்க உடனே இந்த டைம்ல நம்ம போப்போ என்ன பண்றாரு, நம்ம காமியோட மைண்ட்ல பேசுறாருங்க. காமி நீங்க சொன்ன மாதிரி 7 டிராகன் பாலையுமே கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப என்கிட்ட 7 டிராகன் பால் இருக்கு, இப்ப சொல்லுங்க நான் எந்த விஷயம் கேட்கணுங்கிற மாதிரி நம்ம போப்போ கேட்க, இப்ப இந்த பக்கம் நம்ம கோகு என்ன பண்றான், அவனோட பவர் எல்லாத்தையும் கையில சேர்த்துக்கிட்டு இப்ப அவனை பவரால இங்க இருந்து அடிக்க நின்னுகிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஃப்ரீசா வந்து நம்ம கோகு கிட்ட வாங்கின அட்டினால பயங்கரமா கோவமாயிட்டாங்க. ஏன்டா சயான் குரங்கே உன் கதையை முடிக்கிறேன்டான்னு சொல்லி நம்ம ஃப்ரீசா ரொம்பவே கோவமா கத்திக்கிட்டு இங்கே இருந்தா அவன் இங்கே இருந்து அடிக்க வராங்க. அப்படியே அடிக்க வர இந்த பக்கம் கோகு என்ன பண்றான், அவனை அடிக்கிறதுக்காக இங்க நின்னுகிட்டு இருக்க, இப்ப இந்த பக்கம் நம்ம போப்போ என்ன பண்றான், 7 டிராகன் பாலையும் சேர்த்து ஒரு வழியா ஷென்லாங் இந்த இடத்துல வர வச்சிடறாங்க. ஷென்லாங்க வர வச்சு அவனோட விஷயம் சொல்றான். அதாவது தூரத்துல உள்ள ஒரு பிளானட் நாமெக்ல ஃப்ரீசாங்கிறவன் கையால செத்து போன எல்லாரும் மறுபடியும் உயிரோட வரணும், இதை உன்னால செய்ய முடியுமா ஷென்லாங் அப்படிங்கிற